காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைய தினம் ஒரு வெளிநாட்டு பக்தருடைய பரம பக்தியை பற்றியும் பெரியவர் அந்த பக்தியை எடுத்துக்கொண்ட விதங்கள் குறித்தும் நாம் பல சங்கதிகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பெரியவருக்கு உலகம் முழுக்க பக்தர்கள் இருக்கிறார்கள். தமிழ் மொழி பேசுகின்றவர்கள் மட்டுமல்ல, மொழி கடந்து அவருக்கு உலகம் முழுக்க பக்தர்கள் இருக்கிறார்கள். பெரியவரை பற்றி நூற்றுக்கணக்கான நூல்கள் வந்திருக்கின்றன. பல மொழிகளில் அந்த நூல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதனால பெரியவர் ரொம்ப ஒரு உலக பொதுவான ஆன்மீக குரு. அவரை இன்றைக்கு தெரிந்து கொள்ள வேண்டும், அவரை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. கூகுள்குள்ள போய் காஞ்சி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு போட்டா போறோம். அவருடைய வரலாறு, அவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த அனுபவங்கள், அவர் சொன்ன கருத்துக்கள், இப்படி எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதனுடைய எதிரொலி உலகெங்கிலும் அவருக்கு இன்றைக்கு ஆலயங்கள் அமெரிக்காவிலே இருக்கிறது, ஆப்பிரிக்காவிலே இருக்கிறது, ஆஸ்திரேலியாவிலே இருக்கிறது, சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், இப்படி எங்க போனாலும். சமீபத்தில் என்னுடைய நண்பர் ஒருவர் தன்னுடைய மகன் வீட்டிற்கு அமெரிக்கா சென்றிருந்தார். அங்கே அவர் ஒரு 3 மாத காலம் தங்கி இருந்த பொழுது, ஒவ்வொரு மாதமும் அனுஷம் வரும் பொழுது அங்கே அனுஷ வைபவத்தை வெகு சிறப்பாக அங்கே இருக்கக்கூடிய அன்பவர்கள் எல்லாருமே ஒரு வீட்டில் ஒன்னா கூடி கொண்டாடுகிறார்கள். அப்படி அந்த அனுபவத்தில் பங்கு கொண்டதை அவர் எனக்கு புகைப்படம் எடுத்து அனுப்பியிருந்தார். ரொம்ப சிலிர்த்து போய் சொன்னார், கிட்டத்தட்ட 100 பேர் வந்து விட்டார்கள், 3 மணி நேரம் போனதே தெரியல. பஜனை பாடல்கள் பாடி, அதற்கு பிறகு தெய்வத்தின் குரல் புத்தகத்தில் அவருடைய கருத்துக்களை ஒருவர் வாசிக்க அதை கேட்டு என்று ரொம்ப இன்பமாக இருந்தது என்று அவர். எதுக்கு சொல்றேன்னா, அவர் மதம் கடந்த ஒரு குருவாக எல்லோராலும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு நல்ல சன்னியாசியாக இருக்கிறார்.
அதனால உலகெங்கிலும் அவருக்கு பக்தர்கள். அந்த வகையில அமெரிக்காவை சேர்ந்த பக்தர் ஒருவருக்கு பெரியவரை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும்னு ஒரு ஆசை. அதே நேரத்தில் அவர் பிராமண வகுப்பை சேர்ந்தவர். அந்த காலத்தில் ஒரு கட்டுப்பாடு இருந்தது. ஒரு பிராமணன் எந்த நிலையிலேயும் கடல் கடக்கக்கூடாது. அவன் எந்த மண்ணில் பிறந்தானோ அந்த மண்ணில் வாழ்ந்து வேதம் கற்று வேதம் ஓதி இறை பணி ஆற்றி அவன் தன்னுடைய பிறப்பை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இதுதான் பிராமணனுக்கு வகுக்கப்பட்ட சுருக்கமான நியதி, நீதி. இன்றைக்கு அப்படி வாழக்கூடிய ஒரு சூழல் இல்லை. அன்றைக்கு ஆலயம் சார்ந்தவர்களுக்கு பணிகள் ஒதுக்கப்பட்டது. அவர்கள் வாழ்வு ஆதாரத்திற்காக அரிசி, பருப்பு இவைகளை எல்லாம் ஒரு காலத்தில் அரசர் பெருமக்கள் வழங்கினார்கள். அதற்கு பிறகு ஆலயம் சார்ந்தவர்கள் வழங்கினார்கள். அவர்கள் பஞ்சாங்கம் குறிப்பார்கள், ஜாதகம் பார்ப்பார்கள், ஐதீகமான காரியங்களிலே பங்கு கொண்டு வழிகாட்டுவார்கள், வேள்விகள் செய்வார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் வேத தொடர்பான, இறை தொடர்பான சகல காரியங்களுக்கும் அவர்கள் பயன்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களை மற்ற வர்ணத்தவர்களும் பயன்படுத்தி கொண்டு அவர்கள் வாழ காரணமாக இருந்தார்கள். இன்றைக்கு அந்த முறை உடைந்து இன்றைக்கு எல்லோரும் எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு. அதனால அந்த காலத்துல ஒரு கட்டுப்பாடு இருந்தது. சரி, எதற்கு இப்படி ஒரு கட்டுப்பாடு? கடல் கடந்தால் என்ன ஆகும் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு கேள்வி. ஒரு பிராமணன் ஒரு நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே கண் விழித்து விட வேண்டும். அதாவது 4 மணிக்கு மேலெல்லாம் அவன் தூங்கக்கூடாது. 4 மணியிலிருந்து 6 மணி பிரம்ம முகூர்த்த காலம். இன்னும் சொல்ல போனால் 3:30 மணிக்கே வந்து விடுகிறது. பெரியவர் 3:30க்கே எழுந்துருவார். இந்த பிரம்ம முகூர்த்த காலத்திலே எழுந்து காலை கடன்களை முடித்து குளித்து ஜப தபங்களில் ஈடுபட்டு தங்களுடைய ஆன்ம நலனை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அவர்களுக்கு உண்டான மற்ற கடமைகளை அவர்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக 3 வேளை சந்தியாவந்தனம் தவறாமல் செய்ய வேண்டும். சூரியனை அதிகாலை உதயத்தின் போது அவன் உதிப்பதற்கு முன், மதியம் உச்சியில் அவன் இருக்கும்போது, மாலை அவன் அஸ்தமித்து விட்ட நிலையில், இப்படி 3 வேளை கண்டு காணாது மறைந்து என்று இதை ஒரு சித்தர் குறிப்பிடுகிறார். கண்டு காலையில், மதியம் கண்டு காணாது கண்டு மறைந்து அப்படின்னு இந்த 3 வேளை அவன் செய்யணும். இந்த 3 வேளை சந்தியாவந்தனமும் 3 விதமான பலன்கள். காலை செய்கின்றது தேவர்களுக்கு, மதியம் செய்வது ரிஷிகளுக்கு, மாலை செய்வது பித்ருக்களுக்கு. இவர்களை உத்தேசம் செய்து இந்த கடமையை அவன் செய்ய வேண்டும் என்றெல்லாம் வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடல் கடந்து போகும் பொழுது கப்பல்ல பயணம் செய்யணும். அப்போ இதெல்லாம் செய்ய முடியாது. ஒரு பயணத்தின் போது இது தடைப்படும். ஒரு நாள் கூட தடைபடக்கூடாது. இது போனால் போகிறது என்று ஒரு நாள் அல்லது 2 நாள் வீட்டில் சில நேரங்களில் துக்க காரியம் நடக்கும் பொழுது அப்ப கூட இந்த சந்தியாவந்தனத்தை விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. மிக உடல் நலம் இல்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கும் பொழுது இது செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கு. ஆனாலும் ஒரு பிராமணன் அவனுடைய கடமை இது, பயணம் செய்யும் பொழுது இவைகளை செய்ய இயலாது அப்படிங்கிற காரணத்தினால, எது பெரிது, பயணத்தை விட இது பெரிது அப்படிங்கிற காரணத்தினால் பயணம் செய்யக்கூடாது, கடல் தாண்டக்கூடாது அப்படின்ற நியதி வகுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இன்னமும் பல நியதிகள். கடலில் பயணிக்கும் போது நமக்கென்று உணவு இருக்கிறது, அந்த உணவு கிடைக்காது. நல்ல தண்ணீர் குளிப்பதற்கு அது கிடைக்காது. நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இது அவனுடைய கடப்பாட்டை தடுக்கின்ற ஒன்று. அதனால தான் என்ன பண்ணாங்க, கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்தி வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு 24 மணி நேரத்திற்குள் நாம் கண்டம் விட்டு கண்டம் சென்று விடக்கூடிய வான் மார்க்கம், விமானத்தில் பயணிக்கலாம், கப்பலில் பயணிக்கலாம், எல்லா விதமான வசதிகளும் வந்துவிட்ட ஒரு சூழ்நிலைங்கிறதுனால இன்றைக்கு அது தளர்த்தப்பட்டு அது நீங்கிவிட்டது. ஆனால் அன்றைக்கு அப்படி இருந்த காரணத்தினாலே அப்படி யாராவது கடல் கடந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் தோஷம் உள்ளவர்கள், அவர்களை ஏற்க இயலாது, அவர்களிடமிருந்து ஒன்றை பெறக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுனால பெரியவர் அந்த விதியை கடைபிடித்தார். நீங்க இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கலாம், அப்ப பெரியவர் கடைசி வரலும் கடல் தாண்டலையான்னு கேட்டா தாண்டவே இல்லை. இங்க இருக்கிற பம்பாய்க்கு கூட அவர் போகலை. ஏன்னா நடுவுல கடல், பாலம் வழியா கடக்கணும். தான் இருக்கும் வரையில் சாஸ்திர விரோதமாக ஒரு காரியம் கூட செய்யக்கூடாது என்பதிலே அவர் ரொம்ப ஸ்ரத்தையாக இருந்தார். அவர் காரில் ஏறலை, ரயிலில் ஏறலை, பஸ்ஸில் ஏறலை. தொடக்க காலத்தில் சீடர்கள் வற்புறுத்தியதால் பல்லக்கில் பயணித்தார். அதற்கு பிறகு பல்லக்கை துறந்து நடை நடை நடை, கால்நடை தான் எல்லா இடத்துலையும். 100% சன்னியாசியாக வாழ்ந்தார். அதனால அவர் அப்பழுக்கு இல்லாமல் இருந்ததுனால சாஸ்திர விரோதமாக எதையும் செய்யவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட இப்ப அந்த பக்தர் இருக்காரே, அவருக்கு பெரியவரை தரிசிக்கணும், பெரியவரை வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு ஆசை. ஆனால் தானோ கடல் கடந்தவன். அது மட்டும் இல்லை, மடத்துக்கு ஏதாவது செய்யணும், நிறைய சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள வந்து ஒரு வேட்கை. பாருங்களேன், ஒரு பக்கம் அன்பு பக்தி எல்லாம், ஆனால் சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் வந்து பெரிய தடையாக இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு கேள்வி வருகிறது, சாஸ்திரம் பெரிதா, அன்பு பெரிதா, பக்தி பெரிதா? பெரியவர் வந்து என்ன செய்ய போறார் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகளிலே அவர் வந்து எப்படி அப்படின்னும் பொழுது, அங்கதான் பெரியவருடைய புத்திசாலித்தனம், அங்கதான் பெரியவருடைய ஞானம். அவர் வந்து இந்த பக்தரை எப்படி எதிர்கொண்டார், இதன் மூலமாக நாம் சாஸ்திரம் பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும் எல்லாம் எப்படி தெரிந்து கொள்ளப் போகிறோம், அதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள் என்ன, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.